Hello friends, welcome to Chittu Recipes. இந்த வீடியோவில் ஒரு ஹெல்த் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை சாப்பிட்டா ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதில் என்னுடைய அனுபவத்தை தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ப்ரெக்னென்சி டைமில் எல்லா மதர்ஸ்க்குமே ஹீமோக்ளோபின் வந்து டவுன் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா மம்மிகிட்ட இருந்து பேபிக்கு போகும், அதனால நம்மளுக்கு குறையும். பேபியாகவே அவங்களாவே அதை உற்பத்தி பண்ணிக்கிற ஆரம்பிச்சதுக்கப்புறமா மம்மிகிட்ட இருந்து போகாது. ஸோ அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம அயன் கால்சியம் அதிகமாக இருக்க சாப்பாடு, கீரை, பேரிச்சம்பழம், பீட்ரூட் இந்த மாதிரிலாம் நல் நிறைய சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அதை நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியும். அப்படி இருந்தும் சில பேருக்கு ரொம்பவே குறைஞ்சிரும். அப்போ வந்து ட்ரிப்ஸ் மூலமாக அயன் சுக்ரோஸ் இன்ஜெக்ஷன் ஏற்றுவாங்க. அப்போவுமே இன்க்ரீஸ் ஆகாட்டி பிளட்டு ஏற்றணும்னு சொல்லுவாங்க. நம்ம மற்ற நேரம்னா நம்ம அசால்ட்டாக இருந்துருவோம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பேபியை அஃபெக்ட் பண்ணும், பேபிக்கு வெயிட்டு வெயிட் போடாது. ஸோ அதனால நம்ம பார்த்து பார்த்து பண்ணணும். எனக்கு வந்து ஹீமோக்ளோபின் லெவல் வந்து டென் பாயிண்ட் சம்திங் அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போயிருந்துச்சு. அப்போ வந்து நம்மளுக்கு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா ஜிஹெச்லேயுமே ஒரு போர்டு போட்டிருக்கோம், அதுலேயுமே டென்னுக்கு கீழே இருந்தால் தான் அயன் சுக்ரோஸ் இன்ஜெக்ஷன் போடணும் அந்த மாதிரி தான் அந்த ஜிஹெச்சில் போர்ட்லேயே இருந்துச்சு. ஆனால் என்னோடய டாக்டர், ஜிஹெச்சில் காமிக்கிற லேடி டாக்டர் வந்து என்னை எப்போவுமே திட்டிகிட்டே இருப்பாங்க, நல்லா சாப்பிட்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பீட்ரூட் ஜூஸ் கொடுக்க சொல்லி குடிக்க சொல்லி என்னை ரெக்கமெண்ட் பண்ணாங்க. எனக்கு வாமிட் வரனால குடிக்க முடியலன்னுலாம் சொன்னேன். அப்போ வந்து வெறும் வயிற்றுல குடிங்க, நெல்லிக்காய் இல்லாட்டி லெமன் ஆட் பண்ணிக்கோங்க, வெறும் வயிற்றுல குடித்தா வாமிட் வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன் மந்த் ரெகுலராக நான் டேப்லெட் அயன் கால்சியம் டேப்லெட்டோடு இதுவும் கண்டினியூ பண்ணேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் கூட ஏறவே இல்லை, அதே டென் பாயிண்ட் சம்திங்கில் தான் இருந்துச்சு. அப்புறமா எனக்கு அயன் சுக்ரோஸ் இன்ஜெக்ஷன் போடணும்னு சொல்லியிருந்தாங்க ஜிஹெச்சில். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போயிட்டு ட்ரிப்ஸ் மாதிரி அது மெதுவாக ஸ்லோவாக ஏறும். அது மாதிரி பண்ணப்போ இன்க்ரீஸ் ஆச்சு, டுவெல் அந்த மாதிரி போச்சு. அதுக்கடுத்தடுத்த மாதம் திரும்பவுமே குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்போதான் எனக்கு என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, முருங்கைக்கீரை சூப் குடி, டெய்லியும் குடி அப்படின்னு சொல்லிட்டு. அது நான் குடித்தேன். ப்ரெக்னென்சியில் எனக்கு மசாலா ஸ்மெல்லு குழம்புலாம் பிடிக்காது. நிறைய பேருக்கு அந்த மாதிரி கூட இருக்கும், எந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டாலும் பிடிக்காது, ரசம் அந்த மாதிரி தான் பிடிக்கும். ஸோ நான் வந்து என்ன செய்வேன்னா, அந்த முருங்கைக்கீரை சூப்பை வச்சு அதையே சோற்றுல கூட ஊற்றி சாப்பிட்டுப்பேன். அப்படி இல்லை லெமன் சாதம் தயிர் சாதம் அந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணால் ஒரு பதினோரு மணி போல் இந்த சூப் குடிப்பேன். அப்படி குடிக்கும்போது சூப்பராகவே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு டெய்லி சாப்பிட முடியலன்னா வாரத்தில் ரெண்டு மூணு நாளாவது நீங்கள் எடுத்துக்கலாம். நான் த்ரூ அவுட் ப்ரெக்னென்சி அதை ஃபாலோ பண்ணேன். எனக்கு திரும்ப ஹீமோக்ளோபின் குறையவே இல்லை. அதனால தான் இந்த விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். முருங்கைக்கீரையில் இது இல்லாமல் நிறைய சத்துக்கள் இருக்குது.
ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க கூட நாற்பது நாள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே முருங்கைச்சாறு சாப்பிட்டா அதில் நல்ல பலன் இருக்குது. அதே மாதிரி நம்ம பிரசவத்துக்கு பிறகு பால் ஊறுறதுக்கு அந்த மாதிரி நிறைய நிறைய சத்துக்கள் இருக்குது இதில். நான் இது என்னோடய அனுபவம்னால இந்த இடத்துல இதை ஷேர் பண்ணேன். இந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம யாருக்குமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்கன்னு இல்லை, யாருக்கு ஹீமோக்ளோபின் ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னா டெய்லி ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த மாதிரி குக் பண்ணுவீங்களோ அதே மாதிரி பண்ணிட்டு தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் வடித்து குடித்தாலும் போதும். இல்லாட்டி பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்டாலும் ஓகே. எப்படி சாப்பிட்டாலும் நமக்கு அது சத்து கிடைக்கும். ஆனால் ஓவர் குக் பண்ணிடக்கூடாது. ரொம்ப வெந்துருச்சுன்னா அதோட சத்துக்கள்லாம் போயிடும், டேஸ்ட்டும் இருக்காது கீரையில். இதில் ஒரு சிம்பிளான Keerai charu recipe ஷேர் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் ரெண்டு மூணு மெத்தடில் செய்வோம். அதில் இது ஒரு மெத்தடு. வர மிளகாவை சுட்டு எடுத்து வச்சுக்கணும். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் அதை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மிளகா கூட உப்பு, அந்த கட் பண்ண சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா இதில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடணும். அதுக்கப்புறம் அந்த கீரையை அள்ளி வச்சு வேக விட்டுறணும். முதல்ல சொன்ன மாதிரி தான் கீரையை ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, வெந்து கெட்டது முருங்கை அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா முருங்கைக்கீரை ரொம்ப நேரம் வெந்துருச்சுன்னா அது சத்தும் போயிடும், டேஸ்ட்டும் இருக்காது. அதுதான் இதில் வந்துட்டு நிறைய தண்ணி வச்சா கீரை சாறு அவ்வளோதான். அந்த தண்ணியை மட்டும் வடிச்சிட்டும் குடிக்கலாம், இல்லை கீரையோடு அப்படியும் சாப்பிட்லாம். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சம் தேங்காவும் திருவி போட்டு இறக்கிடுவோம், அவ்வளோதான். இதை தண்ணி கீரைன்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி நம்ம எப்பவும் போல் கடுகு உளுந்து வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதில் சீரகம் கூட சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்து தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் கீரை அள்ளி வச்சு வேக விட்டு அந்த சாறை எடுத்து குடிக்கலாம். சீரகமும் ரத்தம் ஊறுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒன் மந்த்துக்கு ஹீமோக்ளோபின் டிஃபிஷியன்சி இருக்கவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். அப்படி கிடைச்சிச்சின்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.